சாம்ப சிவா பாலநடி அவருடைய சண்முக வேலநடி அவருடைய சண்முக வேலநடி ஐயா சுவாமி தேவா சுவாமி தேவா கந்த சுவாமி ஐயா சுவாமி தேவா சுவாமி தேவா கந்த சுவாமி தேவா. மங்கை வள்ளி நடி ஐயா மாயவன் மாரிகநடி மாயவன் மாரிகநடி மயிலேறிவா மயிலேறிவா தங்க மயிலேறிவா ஐயா மயிலேறிவா மயிலேறிவா தங்க மயிலேறிவா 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 தங்க மயிலேறிவா. செந்தி நகர் நடி செவக்கொடி நடி செவக்கொடி நடி தேவி தேனே தேவி தேனே உப்பாதம் தேவி தேனே தேவி தேனே தேவி தேனே உப்பாதம் தேவி தேனே. குன்ற குறிகால நடி அவருடைய புன்னை முறி நடி புன்னை முறி நடி கும்பிட்டேனே கும்பிட்டேனே உன் பாதம் நம்பிட்டேனே கும்பிட்டேனே கும்பிட்டேனே உன் பாதம் நம்பிட்டேனே.
சகியால்
அம்மா வணக்கம்மா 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 வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாரியம்மா வர வேண்டும். சேமம் தானே?
ஏமாத்து குறைபாடு இல்லை, சௌகரியமா இருக்கேன், குறை கிடையாது.
பரவாயில்ல. ஆமாம், சேமத்துக்குரிய கிடையாது.
ஆ
அப்படி இருந்த போதும் லட்சுமி டாச்சமர் சபை சபை பார்த்தாயா?
ஆஹா ஆமா ஆ
சபையில் நல்லவர் பெண்ணா பிறந்தால் எப்படி வர வேண்டும், எப்படி நடக்கணும்? ஏண்டி காசினி மாதர்க்கெல்லாம் கடவுளால் வகித்தவாறு ஆசையாய் விபதனில் அன்னை தந்தை கடக்கம் தானே, பாசமாய் சிறந்த காலம் பத்தாவின் சொல்லடக்கம் மாசுர முகமதன்னில் மகவை கடக்கம் தானே.
எப்படி வரணும்? ரைட்டு பாரு. ஆமா சொல்லடிக்கும். ஆமா
காசினி என்று சொல்ல முடியாத உலகத்தின் தன்னிலே பெண்ணா பிறந்தால் எப்படி உங்களுக்கு தான் அடக்கமா அப்படி இருக்கணும்னு அப்ப எழுதி வச்சாங்க.
இருந்தால் ஆமா எப்படி எப்படி
காசினி மாதர்க்கெல்லாம் கடவுளால் வகுத்தவாறு.
வகுத்து பாரு.
ஆ, முந்தி முதலாக யாருக்கு அடக்கம்?
யாருக்கு?
ஆ இல்லைம்மா, தெரியாதும்மா.
தெரியாது உனக்கு?
நான் பொண்ணா பிறந்தா தெரியும், நான் ஆம்பளையாச்சே.
உனக்கு ரெண்டு பொண்ணு பெத்து தானே?
அவள் எப்படி இருக்கிறாள் யாருக்கு தெரியும்? அவளை அவளை போய் பார்த்தா தான் தெரியும். அவள் கண்ணு
ஆசையா இளமை தண்ணில் அன்னை தந்தர் கடக்கம் தானே.
அப்பா அம்மா கணக்கு.
ஆ அப்பா அம்மா கடங்கி போகணும்.
ஆமாம்மா,
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரமில்லை.
அம்மா அப்பா ஒருத்தன் நம்ம சொல்றது என்னைக்குமே வீண் போவாதுன்னா அது நல்லதா தான் சொல்லுவாங்க அப்பா அம்மா.
ஆ ஆமாம்,
கெட்டு போகிறதுக்கு எந்த வழியும் அந்த அப்பா அம்மாவும் புள்ள கெட்டு போகணுன்ற நினப்பு இருக்காது.
எப்படி சொல்லுவாங்க?
கள்ளமில்லாத உள்ளம் சொன்னா அம்மா அப்பா ஒன்று தான்.
ஆமாம் உண்மைதான்.
கலப்படம் இல்லாத அன்பு சொன்னா அந்த அம்மா அப்பா அன்பு தான்.
ஆ ஆமாம்மா, மெய்தான்.
அதுக்கப்புறம் தான் ஆயிரம் உறவு வரும். அது என்னது, ஆயிரம் பேர் வந்து உன்னை நான் தூக்கி தலை மேல வச்சு தாங்குறேன்னு சொன்னா கூட சொல்லுவா பாதியில வந்து, நான் உன்னை தாங்க உள்ள மேல தாங்குற உலகத்தை போல வச்சுக்கிறேன், இதெல்லாம் சதமாவாது.
ஆ என்னது அதெல்லாம் ஏற்றுக்க. ஆமாம், ஆங்கிறேன். ஓஹோ, ம்
என்னைக்குமே அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மா அப்பா தான் மூத்தோர் சொல்லும், முதிர்நெல் கனியும் முன்பே கசக்கும் பின்பே இனிக்கணுவாங்க.
இன்னைக்கும்.
அப்பா அம்மா நாலு அடி அடிச்சாலும் இதை செய்யாத இதை செய்யணும் அப்படின்னு சொல்றதுனா நம்ம நல்லதுக்கு தான்.
ஆ ஆமாம்மா,
அதை மதிக்காம நீ கேட்டு நடக்காம இருந்தனா ஆ
அவ்வளோதான். உன் மேலே கூ அப்படி உருப்பட போக வேண்டியதான்.
அதான் மூடனுக்கு புத்தி சொன்னா கேட்க மாட்டான், முடிகாட்டு பெண்களுக்கு வழி சொன்னா கேட்பாளாவ?
அப்பா அம்மா. ம் ஆஹா, கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டா. அது போல நல்லது சொல்லி நல்லது கேட்கணும்.
ஆ மெய்தான் சொல்வியா
அம்மா அப்பாவுக்கு அடக்கமா இருக்கணும். ஆசமாய் இல்லை ஆசையாய் இளைவதனில் அந்த அன்னை தந்தை கடக்கம் தானே.
அடக்கம்
பாசமாய் சிலது காலம் பத்தாயிரம் சொல்ல அடக்கம்.
அது யாரு?
ஆஹ் வீட்டுல பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க.
ஆ ஆமாம், யாரும்.
நல்லவனோ கெட்டவனோ எப்படி இருந்தாலும் ஒரு நாலு பேரை விசாரிச்சுதான் அந்த வீட்டுல கொடுத்தா பொண்ணு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்து அம்மா அப்பாவா தேர்ந்தெடுத்த குடும்பம் என்னைக்குமே அது குட்டி சோறா போனது கிடையாது.
ஆமாம், ஆ அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நாமளா தேடிட்டு போற வாழ்க்கை என்னைக்குமே என்னது ஆயிரத்துல ஒண்ணுதான் நல்லா இருக்கும்.
அதான் வீணா போகுது. ஆமாம்மா,
ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாம தேடி போற வாழ்க்கை வீணா தான் போகும்.
உருப்படாது.
ஆஹ் அவன் நல்லவனா கேட்டோம்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகணும்.
ஆ ஆமாம்,
இப்பெல்லாம் யாருங்க நல்லவன மேல பாக்குறது கிடையாது.
கிடையாது.
எவன் ஒருத்தன் என்னது குடிகாரன் கஞ்சா அடிக்கிற மாதிரி இப்படிதான் பார்த்து பொண்ணுங்களா போகுதுங்க.
யாருக்கு தெரியும்?
நல்லவனை பார்த்தா யாருக்கும் பிடிக்காது.
இல்லை.
அது போல ஒரு ஆடவரை பார்த்து நீ ஏன் ஆசைப்படக்கூடாது.
ஓஹோ, ஆமாம்,
ஏன் அப்பா அம்மா பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லவனை கெட்டவனை புடிச்சு கொடுக்குறாங்க பாரு.
இவர்தான் மாப்பிள்ளை.
ஆஹ் மாப்பிள்ளை அப்படி என்று ஒரு இருக்கும்படியான கணவனை கண்கண்ட தெய்வம் பத்தாவிற்காத பரிவிடை உண்டானால் எக்காலமும் கூடியிருக்கலாம்.
ஆமாம், ஆஹா,
சற்றேனும் நேர்மாறாக பேசுவாளே யாமாகி கூறாமல் சன்னியாசம் கொள்ளு.
மெய்தாம்மா.
ஒரு குடும்பம் சொன்னா ஆம்பளை சொல்றது பொம்பளை கேட்டுக்கணும், பொம்பளை சொல்றது ஆம்பளை கேட்டுக்கணும்.
ஆமாம், ஆம்பளை கேட்கணும்.
நீ நாடி சொல்றது நான் கேட்கறதுன்னு அந்த ஆம்பளை சொன்னா, நீ நாட சொல்றது நான் அதை கேட்கணும் அந்த பொம்பளை சொன்னா அந்த குடும்பம் ஈடுபடாது.
ஆமாம், பொம்பளை சொன்னா அவ்வளோதான்.
ஆஹ் பொருத்தப்படாதெல்லாம் இப்படிப்பட்ட குடும்ப நடத்துறதுக்கு இந்த பாம்பு புத்து உள்ள இருக்க முடியாததுக்கு சமம், குடும்ப நடத்துறதுக்கு சமம்.
ஆ ஆ ஏன் அது?
இந்த பாம்பு புத்து உள்ள நம்ம குடும்பம் நடத்தின்னு இருக்கும்போது இந்த சொந்த என்னது இந்த பாம்பு புத்துக்கு சொந்தமான அந்த பாம்பு உள்ள எப்போ வருமோ நம்மளை கடிக்குமோ அப்படின்னு நெஞ்சில் என்னது நெருப்பள்ளி வச்சு இருக்கிற மாதிரி பயந்து பயந்து வாழணும்.
ஆ ஓஹோ, வருமோ பயம் பயம் பயம். மெய்தாம்மா, மெய்தான் மெய்தான் மெய்தான்.
அது போலதான் கணவன் மனைவி உள்ள ஒற்றுமை இல்லைன்னா இப்படிதான் ஒவ்வொரு நாளும் நம்ம குடும்பத்தை எப்படி நடத்த போறோமோ அப்படின்னு அந்த குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையா இருக்கும்.
ஓஹோ, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம், இருக்காது இருக்காது இருக்காது. ஆமாம்மா,
அப்படி பாசமாய் சிறிது காலம் பத்தாம் சொல்லடக்கும், ஆசையா அன்னை தந்தர் கிடக்கும்.
உள்ளடக்கம். ஆமாம், ஆஹா, யாருக்கு?
அதன் பிறகு கடைசியா யாரு கிடக்கும்? மாசுர முகமை தண்ணில் மகவை கிடக்கம் தானே.
ஆமாம், ஓஹோ, ஆ ஆமாம்,
நம்மளுக்காக பிள்ளை பெற்றெடுத்து நல்ல முறையில ஆளாக்கி அதன் பிறகு இது வரைக்கும் பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்களுக்கு வயசான காலத்துல வயோதிக பருவத்துல அவங்களுக்கு சேர்த்த சொன்னாலும் அடக்கமா பெண்களா பிறந்தால் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு கோட்பாடு குறித்து வைத்திருந்தாலும் பெண்களா பிறந்தால் இரண்டு விதமா பிரிக்கலாம்.
நாம் அடங்கிடணும். ஆஹா, இது பெரியவங்க சொன்னது. ஆமாம், எப்படி?
என்னது?
ஒன்று கருப்பாக இருப்பாங்க, ஒன்று சிவப்பாக
அம்மா நேரம் வந்து உடனே நான் தவறா என்ன பேசிக்கிறேன்னா பேசல, என்கிட்ட வீணா பேசலாமா?
இல்லையா இல்லையா பேசக்கூடாது. இல்லைம்மா,
ஏன்னா அடுத்ததை காட்டுமா பளிங்கு போல் நெஞ்சம், கருத்ததை காட்டுமா முகம்.
முகம்
ஒருத்தன் வந்து பேசும்போது உள்ளத்துல இருக்க முடியாத அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
தெரியும்.
இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்க பேச முடியாது, உச்சரிப்பிலே கண்டுபிடிச்சிடலாம்.
மெய்தான்.
இவங்க நல்ல வார்த்தை பேசுறாங்க நல்லவங்க. சில பேர் வந்து பேசும்போது ஐயோ இவன் மனுஷன் அவன் எரிஞ்சு எரிஞ்சு விடுறான், இவன்கிட்ட நான் பேசுறது இவன்கிட்ட பேசுறது நம்ம ரோட்டு மேல இப்படி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்களா?
ஆ ஆ மெய்தான். ஓஹோ, போயிடலாம். ஆ
அது போல நான் உங்ககிட்ட வந்து தவறா பதஷ்டமா மத்தவங்க பேசுற மாதிரி ஒரு வார்த்தை பேசுறேன்.
இல்லை இல்லை இல்லை.
அது ஏன்னா என்ன சொல்லி ஒன்ன சொல்லி தப்பு கிடையாது.
ஏன் ஏன்?
அது உன் புத்தி. குக்களை பிடித்து நாவி கூண்டில் நடத்தி வைத்து மிக்கவே மஞ்சள் பூசி மிகவானம் செய்திட்டாலும் அக்குளம் வேறதாமோ அதனுள் புணுகுண்டாமோ குக்களே குக்கலாற்றின் குளந்தனில் பெரிதாமோ.
ஆமா. ஆஹா,
குக்கள் என்று சொல்ல முடியாத நாய்.
அப்படின்னா என்னம்மா? நாய்
அந்த நாயை கொண்டு வந்து கழுவி குளிப்பாட்டி அத்தர் புணுகு சாந்து சவ்வாது இதெல்லாம் பூசி இந்த இருக்குமே புணுகு புணுகு இடத்துல வச்சாலும் அது புணுகு வாசனை கொடுக்குமா?
ஊத்தி. ஆமா, கொடுக்காது.
புணுகு கொடுக்காது.
ஆஹா.
அது மேல என்ன வீசும்?
ஆ போவோம்.
வீசுறது தான் வீசும், போறதுதான் போதுன்ற மாதிரி உன் புத்தி நீ காமிச்சிட்ட.
சரி சரி, தவறு தான்.
என்கிட்ட வந்து பேசுறியா? இந்த மாதிரி பேசுறது தவறான வார்த்தை.
இல்லைம்மா, எப்படி பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்க.
பெண்களா பிறந்தா இரண்டு விதம் சொன்னா இது வரைக்கும் முடியாத விலை மாதர் குலமாதர் சொல்ல முடியாத ரெண்டு விதம்.
ரெண்டு பேரும் நீங்க. ஓ அப்படிங்களா?
ஆஹ் குலமாதர் சொன்னா எதிர் அமர்ந்து உட்காந்து பாக்குறாங்க பாரு, கூத்து கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு உட்காந்துறாங்க பாரு, ஆஹ் கண்ணுக்கு போல.
ஆமா. ஓஹோ. ஆ ஆமா.
இவங்க எல்லாம் குலமாதர்.
குலமாதர்,
விலை மாதர் என்று சொன்னா கண்ணை காட்டி காசை பறிக்க முடியாத வேசி இனத்தை சார்ந்தவள் விலை மாதர் என்று சொல்லுவாங்க.
குலமாதர்.
பெண்ணா பிறந்தால் இந்த விலை மாதர் இந்த மாதிரி இந்த ஜென்மத்தை வச்சுக்கின்னு என்னது என்ன விலை மாதரா போறதுக்கு நான் இன்னும் தூக்க மாட்டிச்சு செத்து போயிடலாம்.
ஓஹோ. ஆ ஆ கண்டிப்பாம்மா, மெய்தான்.
என்ன
நல்லவங்களா வாழணும்.
ஆஹ் நல்லவங்களா பேர் எடுக்கணும்.
ஆ அதான் உண்மை.
பரவாயில்ல, என்ன வீட்டு பிள்ளை வந்து இப்படிப்பட்ட பிள்ளை இப்படிதான் பிள்ளைனா இருக்கணும் அப்படின்னு பேர் வாங்கணும்.
ஆ
இது செல்லன்னு பேர் வாங்கக்கூடாது.
பேர் வாங்கணும். ஆ ஓஹோ.
அப்படி நல்ல முறையிலே நான் பெண்ணாக வந்திருக்கிறேன்.
ஏய் என்னம்மா அம்மா, நீங்க யாரு, எந்த கலைஞ?
என் விளக்கம் அடக்கம் அமரன் உயிக்கும் அடங்காம யாரும் உயித்து விடும்.
ஆமா,
இது ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரும் அம்பப்படும்.
கோபப்படும் எங்க?
வள்ளுவர் வசனத்திற்கு இணங்க இது ஒழுக்கத்தோடும் பண்போடும் அடக்கத்தோடும் நான் வந்திருக்கிறேன்.
ஓஹோ. ஆ ஆமா. ஆ விளக்கம்.
என் விளக்கம் விருத்தாந்திரம்.
ஓஹோ.